இலங்கையின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினால் வழங்கப்படும் மின்னணு பயண அனுமதியான இ டி ஏ அறிவிப்புகளை விநியோகிப்பதில் தற்காலிக சேவை தடங்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த தகவலை லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் கன்சியுல பிரிவினரால் வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிவிப்பில் இவ்விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. எதிர்பாராத தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாகவே இந்த சேவை தடங்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இலங்கையில் உள்ள உரிய அதிகாரிகள் இதனை முன்னுரிமை அடிப்படையில் சரி செய்யும் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மின்னணு பயண அனுமதிக்கு விண்ணப்பித்த பயணிகள் தமக்குரிய உத்தியோகபூர்வ அனுமதி அறிவிப்பு கிடைக்காவிட்டாலும் இலங்கைக்கு பயணிக்க முடியும். பயணிகள் விமானத்தில் ஏறுவதற்கு மின்னணு பயண அனுமதி அறிவிப்பை சமர்ப்பிப்பதில் இருந்து விலக்களிக்குமாறு அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் இலங்கை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்ததும் அவர்களது மின்னணு பயண அனுமதி சரிபார்ப்பு மற்றும் தேவையான ஏனைய வசதிகள் அங்குள்ள அதிகாரிகளினால் செய்து கொடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நிலைமையை விரைவில் சீர் செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் இதனால் ஏற்படும் அசௌகரியங்களுக்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் அந்த அறிவிப்பில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.